நாம் இன்னைக்கு செலவு ரசம் தான் பண்ண போகிறோம். ரசம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு வரமிளகா, ஒரு 7 பல் பூண்டு, ஒரு 6 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெடி பண்ணி வச்ச ரசத்தை சேர்த்துக்கலாம். ரசம் நுரகுடி லைட்டாக கொதிச்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான செலவு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சளி இருமல் இருக்கும்போது இந்த மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.